முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக நடத்திய சட்டப் போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்துள்ளதாக பசும்பன் முத்துராமலிங்க தேவரின் வாரிசுதாரர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர் பசும்பன் முத்துராமலிங்க தேவரின் நேரடி வாரிசுதாரர்கள் என கமுதி பகுதியைச் சேர்ந்த முத்துரத்தினம் நாகஜோதி செல்வராணி மணிகண்டன் வாசுகி இந்திராணி ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஆறு பேரையும் முத்துராமலிங்க தேவரின் நேரடி வாரிசுதாரர்கள் என தீர்ப்பளித்தது இந்த தீர்ப்புக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் முப்பத்தி மூன்று ஆண்டு பிறகு மாவட்ட நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்தது இந்நிலையில் மேலராமநதி பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய வாரிசுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர் முத்துராமலிங்க தேவருக்கு சொந்தமான முப்பத்திரண்டு ஏக்கர் நிலம் அரிய ஆபரணங்கள் பண்டைய கால ஆவணங்கள் உள்ளிட்ட அனைத்து சொத்துகளையும் நீதிமன்ற உத்தரவுப்படி முறையாக பெற்று பாதுகாப்போம் எனவும் கூறினர் நாங்கள் வந்து முத்துராமளிங்களுடைய நேரடி வாரிசு அந்த முப்பத்தி ரெண்டரை கிராமமும் எங்களுக்கு சொந்தம் சமாதி மட்டும் பொதுமக்கள் வழிபடும் இடம் அது பொதுமக்களுக்கு சொந்தம் அதை நிர்வாகம் நடத்துறது நாங்கள் கண்டு எங்களுக்கு தீர்ப்பை இருபத்தஞ்சி ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்த தீர்ப்பு கிடைச்சி இந்த சொத்தில் வந்து முப்பத்தி ரெண்டரை கிராம சொத்தில் ஒரு பொங்கல் நாங்கள் பொதுமக்களுக்காக அந்த குருபூசைக்கு செலவு இந்த தேவரோடய முப்பத்தி ரெண்டு கிராமம் வாரிசுதாரான்னு சொல்லி தேவருக்கு வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு கிராமம் சொச்சம் வாரிசு எங்களுக்கு நல்ல சந்தோஷம் அடுத்த வாரம் கருவூலத்தில் இருக்க பொருள் தேவர் ஐயா பயன்படுத்தின பொருளை பூரா எங்களுக்கு ஒப்படைக்க போறாங்க